ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைவதனை தடுத்து நிறுத்த முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி பிரதம அமைப்பாளர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
මේ රටට විකල්පය ඕන.
இந்த நாட்டிற்கு மாற்று அனுபவம் வாய்ந்த குழு தேவை, ஊழலற்ற குழு தேவை. வலசாரி முகாமில் மாற்று சக்தி அத்தியாவசியமாகும். ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஒன்றிணையும். அது தொடர்பில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. தற்போது பழைய ஐக்கிய தேசிய கட்சியினரும் புதிய ஐக்கிய தேசிய கட்சியினரும் ஒன்றிணைந்துள்ளனர். சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவம், ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவு, அறிவு மற்றும் அனுபவத்தை பயன்படுத்தி இளைஞர்கள் குழுவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம். ஆகவே அரசாங்கம் எவ்வாறான சூழ்ச்சியை மேற்கொண்டாலும் நாம் இணைவதனை நிறுத்த முடியாது.
මේ එකතුව අපිට අපි එකතු වෙන එක නවත්තන්න බෑ.
இன்று இவ்வாறு கூறினாலும் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சில மாதங்களுக்கு முன்னர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
පළවෙනි ආරම්භයේ විදියට
முதலில் ஆரம்ப புள்ளியாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாட வேண்டும் என நான் கூறிய போது சஜித் பிரேமதாஸ் அதற்கு அனுமதி அளித்தார்.
ප්‍රේමදාස
ரணில் விக்ரமசிங்கவிற்கு தந்திரமான மனமே இருக்கின்றது.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාගේ මෙදා පාර මොකද දන්නවද කරන්න හැදුවේ?
இவர் இம்முறை என்ன செய்ய முயன்றார் தெரியுமா?
අපි අවංක වුණාට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ චේතනාව අවංකභාවයක් තිබ්බේ නැහැ.
நாம் நேர்மையாக இருந்த போதிலும் ரணில் விக்ரமசிங்கவின் நோக்கங்கள் நேர்மையாக இருக்கவில்லை.
මෙදා පාර මොකද දන්නවද කරන්න හැදුවේ?
நாம் முட்டாள்கள் அல்ல.
අපි අවංක වුණාට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ චේතනාව අවංකභාවයක් තිබ්බේ නැහැ.
அவர்கள் சிலிண்டர் சின்னத்தில் வாக்கினை பெற முயன்றனர். பின்னர் மொட்டு சின்னம், கதிரை சின்னம் ஆகியன ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்தன.
ඒ ගැටවලට අහු වෙන්න අපි ගොම්මෝඩයෝ නෙමෙයිනේ. අනික ඒගොල්ලන්ට සිලින්ඩරයකින් ඇවිල්ලා කෝට්ටුවයි පුටුවයි අරකයි මේකයි ඔක්කොම එකතු වෙලා ඒකයි ආ.
எமக்கு நாற்பது ஆசனங்கள் வந்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கப்பெறும் வாக்குகள் என்றும் எவையும் இல்லை. நேற்று இடம்பெற்றவையும் மாநாடு அல்ல.
අපිට හතළිහක් ඇවිල්ලා තියෙනවා. එක්සත් ජාතික පක්ෂයට ඡන්දයක් නෑ.
களுத்துறை மற்றும் கொழும்பிலிருந்து வேட்பாளர்களை வரவழைத்து சிறிய நிகழ்வொன்றை ரணில் விக்ரமசிங்க நடத்தினார்.
ඔය නම්බුවක් නෙමෙයි. කළුතරයි කොළඹයි අපි යෝජනා පොඩි මීඩියා ඉවෙන්ට් එකක් කරේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා.
இவற்றை நாசப்படுத்துவதே உங்களின் எதிர்பார்ப்பாகும்.
ඒගොල්ලන්ගේ බලාපොරොත්තු වෙන්නේ මේක විනාශ කරලා කුඩු කරලා දාන්න.
அவர்கள் நினைத்தவற்றை மேற்கொள்ள நாம் என்ன பொம்மைகளா?
මේ ඒගොල්ලෝ ඉදිරි නටන්න මේ අපි රූකඩද?
இதேவேளை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத் தொகையாக அறிவிக்கப்பட்ட இருபத்தையாயிரம் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுவதற்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்புவது மிகவும் கடினமாக அமைந்துள்ளதாக எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා
ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து நத்தார் காலத்தில் வாக்குறுதி வழங்குவது போன்று, பரிசில் பொருட்கள் வழங்குவது போன்று பெரிய சன்மானத்தை அறிவித்தார். எனினும் மக்கள் வெள்ளத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு பின்னர் வீடுகளுக்கு சென்று சுத்தம் செய்வதற்கான இருபத்தாயிரம் ரூபாவை நூற்றுக்கு நூறு வீதம் பெற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளது. அவர்கள் வீட்டிற்கு செல்கின்ற போது அவர்களுக்கான வருமான மார்க்கம் இல்லை. உலருணவு பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான ஐம்பதாயிரம் ரூபாவை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்ப படிவம் நிரப்ப வேண்டும். எத்தனை வீடுகள் உள்ளன என்பதை கிராம சேவகர் அறிவார். வீட்டில் யார் உள்ளார்கள் என்பது அவருக்கு தெரியும். முதல் தடவை விண்ணப்ப படிவத்தை நிரப்பும் போது வீடு சுத்தம் செய்வதற்கான பணம் வழங்கப்படுவதுடன் உலருணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான பணத்தை வழங்க வேண்டும். ஆனால் மீண்டும் ஐம்பதாயிரம் ரூபாவிற்கான விண்ணப்ப படிவம் நிரப்ப வேண்டியுள்ளது.
ආහාර ද්‍රව්‍ය දෙන්න සල්ලි දෙන්න ඕනනේ. එතකොට නැවත මොකටද රුපියල් පනස්දාහකට මේ ෆෝම් එකක් පුරවන්නේ?